கஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. வணக்கம். நாம் இன்றைய நம்முடைய காணொலி பதிவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பற்றி நாம் இன்று காண்போம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்து மதத்திலே முதல் முதற் கடவுளாக வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் பெருமான். ஏன்னா எல்லா காரியத்தையும் உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய விநாயகர் பெருமான். விநாயகரைத்தான் நம்ம இந்து மதத்திலே முதல் முதலாக வழிபட வேண்டும் என்று நமது புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் கூறுது. மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாசர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, மகாபாரதத்தை எழுதும் பொழுது அவர் விநாயகரை வச்சு தான் எழுதுகிறார். அப்படி எழுதும் பொழுது எழுதினுடைய எழுத்தாணி அருந்து கட்டாயிருது. அந்த எழுத்தாணி அருகும் பொழுது கூட விநாயகர் பெருமான் தன் தன்னுடைய தந்தத்தை ஒரு தந்தத்தை உடைத்து எழுதுகிறார். அதனால் விநாயகர் தான் சங்கடத்தையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர். அவருக்கு உரித்தான சதுர்த்தி, அதாவது சதுர்த்தினா அமாவாசைக்கு அப்புறமும் பௌர்ணமிக்கு அப்புறமும் வரக்கூடியதான நான்காவது தினமாக கருதப்படுகிறது சதுர்த்தி. சதுர்லட்ச பிரியாடி நமஹா விநாயகர் மந்திரத்தை நான்கு லட்சம் சது சதுர் லட்சம் நான்குங்கிற லட்சத்தில் ஜபம் பண்ணால் அருமையான பலன். அதுபோல் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடியதான வளர்பிறையிலே வரக்கூடியதான சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் விரதம் இருந்தால் நமக்கு பலவிதமான லக்ஷ்மி கடாட்சங்கள் கிடைக்கும். முதல்ல விநாயகர் நமக்கு என்ன தராருன்னா சங்கடத்தை போக்குறார். சங்கடம்னா சங்கடகர சதுர்த்தி, அது வந்து தேய்பிறையில் வரக்கூடியது. இது வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விநாயகனுடைய அவதார தினமாகவே கருதப்படுகிறது. இந்த விநாயகர் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. அன்னைக்கு நாம் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்து குளித்து விட்டு வேறு நல்லா ஒரு ஆடை புனைந்து விநாயகரை வழிபட வேண்டும். அதை எவ்வாறு வழிபடணுங்கிறத நம்ம இன்று நம்மளுடைய காணொலி பதிவிலே காணும் நல்லா பார்க்கலாம். முதலாவதாக விநாயகருடைய சிலை நம்ம எல்லாம் வாங்கி வச்சு வழிபடுறோம். அதில் முதல்ல களிமண்ணில் இருக்கக்கூடிய சிலை தான் நல்ல பலனே இருக்கும். களிமண்ணெல்லாம் இருக்கக்கூடிய சிலை அது வீட்டில் எவ்வளோ உயரம் சிலை வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம கட்டை விரலுடைய சைஸ்லேருந்து பன்னிரெண்டு மடங்கு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்கிறது தர்மம். விரத மகிமைங்கிற புக்கில் அதை பற்றி தெளிவாக வெளி விவரமான தகவல்கள் இருக்குது. கட்டை விரல் அளவுலேருந்து பன்னிரெண்டு அளவுக்கு மேலே வீட்டில் வச்சு பூஜை செய்யக்கூடாது. அதற்கு மேலே கோவிலில் வச்சு தான் பூஜை செய்யணும். கோவில்லையோ அல்லது உங்களுடைய தெருக்களிலோ ஒரு கூடாரம் வந்து விநாயகர் வழிபடுறதுன்னா அதை நீங்கள் பெருசாக வச்சுக்கலாம். நித்தியப்படி பூஜைகள்லாம் பண்ணலாம். இந்த விநாயகர் அமைச்சுக்கிட்டு அந்த காலத்தில் ஒரு மாதம் வரைக்கும் பூஜை செய்யணும். இந்த சதுர்த்தி ஆரம்பித்து புரட்டாசி சதுர்த்தி வரைக்கும் பூஜை பண்ணணும். அதற்கப்புறம் நீரில் கரைச்சிடணும். ஆனால் இப்போ அவ்வளோ தூரம் நமக்கு பொருளாதார வசதிகளோ உடல் வசதிகளோ பத்தாதுங்கிறதுனால நாம் ஒரு எண்ணிக்கையிலான கணக்கில் வைத்துக்கொள்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் வந்து பூஜை ஆரம்பிச்சுக்கணும். மூன்று தினங்கள் பொறுமையாக வச்சுக்கலாம். காலையிலே மாலை இருவேளை பூஜை செய்ய வேண்டும். ஒரு சுவாமிக்கு ஐந்து காலங்கள் கூட பூஜை செய்யலாம், அது நம்மளுடைய சௌரியம். ஆனால் முறையாக ஒரு காலமாவது பூஜை செய்ய வேண்டும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்லாம் காலையில் மாலையில் இருவேளை பூஜை செய்யலாம். முதல்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு சுவாமி ரூம்லாம் அலம்பி விட்டு முதல்ல விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி சந்தனம் கும்பிட்டு வஸ்திரம் சாற்றி தேங்காய் பழம் உடைச்சி வச்சு காலையில் கொழுக்கட்டை வச்சு பூஜை செய்ய வேண்டும். அதற்கப்புறம் மாலை நேரத்தில் கடலை சர்க்கரை வச்சு பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு மூன்று தினங்கள் விநாயகருக்கு பிரித்தமான அவுள் வச்சு ஒரு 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 காலம் பூஜை செய்யலாம். விநாயகருக்கு பிரித்தமான நாளிகைன்னு சொல்லக்கூடியதான தேங்காய் நாளே சாதங்கள் செய்து ஒரு காலத்தில் பூஜை செய்யலாம். விநாயகருக்கு பிரித்தமான கதலினாலே, கதலினா வாழைப்பழம், வாழைப்பழத்தினாலே ஒரு காலம் வச்சு பூஜை செய்யலாம். இவ்வாறு செய்தால் நமக்கு என்ன பலன்? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்க அப்படின்னா அப்படின்னா புசுருண்டின்னு ஒரு புரு புருசுண்டின்னு ஒரு முனிவர், அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா விநாயகர் நோக்கி தக தவம் இருக்கிறார். முத்கலா முனிவனுடைய சிஷ்யனந்தான் அந்த புருசுண்டி. அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா தன் முன்னோர்கள்லாம் பாவம் செஞ்சு நரகத்தை அடைச்சிடறாங்க. இந்த நரகத்திலிருந்து முன்னோர்கள்லாம் மீட்டெடுப்பதற்காக இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருந்து இவர் எப்படி அந்த புருசுண்டி முனிவருங்கிற விநாயகர் நோக்கி தவம் இருந்து விநாயகர் போலே துதிக்கை பெற்ற முனிவர். விநாயகர் போலே அவருக்கும் துதிக்கை இருக்கும். அது மாதிரி தவம் இருந்த பலனை விநாயகருக்கே தத்தம் செய்து விநாயகர்கிட்டே கொடுத்து தன்னுடைய முன்னோர்களை அந்த நரகத்திலேருந்து காப்பாற்றினார். அதுபோல் நம்மளும் நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சும் தெரியாதும் விநாயகர் தவறுகள் செய்திருக்கலாம், நல்லதை செஞ்சிருக்கலாம். அவர்களை அவர்களை அந்த நரகத்திலிருந்து விடுவ விடுதலை செய்வதற்காகவும் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்வதி பார்வதி தேவி தக்ஷன் தக்ஷனுக்கு மகளாக பிறந்து பரமேஸ்வரனை அடையும் வண்ணமாக தக்ஷன் யாகம் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பரமேஸ்வரனை பார்வதி தேவி அடைவதற்காக இந்த விநாயகர் பூஜையை பண்ணித்தான் வந்து ஈஸ்வரன் அடைஞ்சாரெல்லாம் விநாயகர் புராணம் கூறுது. அதுபோல் நல சக்கரவர்த்தி, அதுக்கப்புறம் முருகன், மன்மதன் சொல்லக்கூடிய மன்மதனை ஈஸ்வர பெருமான் எரிச்சலார். சாம்பலானப்புறம் மன்மதன் சாம்பல்லே இருந்து விநாயகர் வழிபட்டு தான் தன் சுய உருவத்தை எடுத்தான்னு சிவபுராணம் சிவத்தை சிவனுடைய வரலாறுலாம் கூறுது. அதுபோல் நம் இஷ்டமான நமக்கு தேவைகள்லாம் நிறைவேறதற்காக விநாயகர்களை வழி விநாயகரை வழிபட வேண்டும் என்பது நமது நியதி. அதுபோல் எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை வழிபட்டு செஞ்சால் நல்ல பலன்.
திருப்புகழில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபட வேண்டும், அவர் தான் முக்கியங்கிறது அருணகிரிநாதர் அழகாக சொல்லியிருக்கார். அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அப்படின்னு சொல்றார். கைத்தல நிறைகனி அப்ப முடல் புரி கப்பிய கரிமுகனடி வேணி கற்றிடுமடியவர் புத்தியில் வைபவர் கற்பகமெனவினை கடிதேகம் மத்தம் மதியம் வைத்திடு மரணம் அப்பொருள் தரபோய் மதயானை மத்தள வயிறினை உத்தமி புதல்வை மட்டவர் மலர்கொடு பணிவேனே முத்தமிழடவனே முப்படுகிறதன் முப்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரான்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முப்புறம் எரி செய்த உலகத்தெல்லாம் காக்கக்கூடிய சிவபெருமானே விநாயகப் பெருமானை நினைக்காதனால அச்சிவன் உரை ரதம், அந்த சிவன் போகிற ரதத்தினுடைய ரதத்துடைய அச்சிவன் உரை ரதம் அச்சது அச்சு அருந்து போயிருதுன்னு சொல்றார். அதுபோல் எந்த காரியத்திலையும் முதல் சது விரதம் என்னன்னு நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா சதுர்த்தி விரதம் தான் முதல் முக்கியம். அதுபோல் விநாயகர் சதுர்த்தி மட்டுமே தான் வந்து வளர்பிறையில் வரும். மிச்சம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம்னு எல்லோரும் இருப்போம். அந்த மாதத்தில் ஒரு நாள் இருந்தோம்னா நல்ல பலன். ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு இருபத்தேழு மனைவிகள், இருபத்தேழு மனைவிகளில் நம்ம எல்லாம் நட்சத்திரம் கேள்விப்பட்டிருக்கோம். அஸ்வினி முதல் ரேவதி வரை இருக்கக்கூடியதான் இருபத்தேழு நட்சத்திரமும் சந்திரனுடைய மனைவிகள் தான். ஆனால் சந்திரன் வந்து கிருத்திகை ரோகிணின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மனைவிகள்கிட்ட மட்டுமே அன்பு பாராட்டினான். மிச்ச இருபத்தைந்து மனைவிகளையும் அவன் சரியான விலைக்கு அன்பு பாராட்டலை. அதனால் அந்த இருபத்தேழு இருபத்தைந்து மனைவிகளையும் சாபத்தினாலே அவன் பதினைந்து நாட்கள் தேய் முழுசாக தேஞ்சு போயிடணும்னு சபிச்சிட்டார் இறைவன். ஆனால் சந்திரன் ச பௌர்ணமிக்கு அப்புறம் வர பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடியதான நான்காவது நாள்லேருந்து தேய ஆரம்பிக்கிறார். அந்த நான்காவது நாள் அன்னைக்கு விநாயகர் பெருமானை இரு பிரார்த்தனை செய்து சாப விமோச்சனம் பெற்றதுனால தான் சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி மட்டும்தான் தேய்பிரையில் வரும். மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தேய்பிரையில் வரும். அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் தான் நம்மளுடைய சாபங்கள், கோபங்கள், பாபங்கள் நிவர்த்தி ஆகும். அந்த அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னா காலிலிருந்து உபவாசம் இருக்கணும். காலிலேருந்து சாப்பிடக்கூடாது. சாயந்தரமாக இறைவனை வழிபட வேண்டும். இறைவனை வழிபட்டு சந்திரனையும் வழிபட்டு சந்திரனையும் பார்க்கணும். அன்னைக்கு சந்திரனையும் வழிபட்டு நம் சாப விமோன சாப விமோச்சனத்தை பெற்றுக்கொள்ளலாம். விநாயகரை வழிபடுவது அவ்வளோ சிறப்பான பலனை நமக்கு தரும். இன்றையிலிருந்து கண்டிப்பாக தெரிஞ்சு. இன்னொன்று, இந்த காலகட்டத்தில் விநாயகர் பெருமானை வழிபட வேணுங்கிற என்பதற்கு முக்கியமான இன்னொரு காலகட்டம் என்ன அப்படின்னா, முருகனுக்கு உதவி செய்தார். முருகனுக்கு அதாவது தன் விருப்பம் போல மனைவி அமையணும் விருப்பப்படுறவங்க விநாயகர் பெருமானை சங்கட சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபட்டால் தன் மனது போல விருப்பம் போல கணவனோ மனைவியோ அமைவார்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள்லாம் விரதம் இருந்து இறைவனை காலை மாலை இருவேளையும் தொழுது இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமா அப்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்று நாட்கள் நீங்கள் கலசம் வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பிம்பம் பிம்பம்னு சொல்லக்கூடிய அந்த சிலையை மட்டும் வச்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்றிலிருந்து ஆரம்பிச்சுக்கணும். விநாயகர் சதுர்த்தி அன்று காலையில் விநாயகர் விநாயகர் பிம்பத்தை கொண்டு வந்து விநாயகருக்கு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு தூப தீபம்லாம் காமிச்சு எப்போ பூஜை மறுநாள் நிவேத்தியம்னு சொல்லக்கூடியதான பழந்தேங்காவோ கொழுக்கட்டையோ அவ்வளோ ஏதோ ஒன்று வச்சு பூஜை பண்ணி மூன்றாவது தினம் சென்று க கடல்லையோ ஆற்றுலையோ கரைத்து விட வேண்டும் என்பது நியதி. இவ்வாறு மக்கள் செய்து இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய ஏதாச்சும் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு உண்டான உங்களுக்கு விளக்கத்தை தருகின்றேன். இதுபோல் செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.